இவ்வளவு நேரமா சொன்னனே, என்னுடைய பெயர் நாமம் உனக்கு தெரிஞ்சுச்சா?
சொல்லம்மா.
எங்கடா கைவிக்கிற?
நான் எங்க வச்சு? இல்லம்மா சொல்லுமா, என்ன பேரு?
கண்ணம்மா, என்னுடைய பெயர் தான் திரௌபதி அம்மன்.
தாயே, சேவல் கூவுது.
சொல்லுடா, சொல்ல வந்த.
இருந்தாலும் போனா போகட்டும். நான் எதனா தவறா பேசியிருந்தா தாயே மன்னிச்சுக்க.
மன்னிச்சுக்கம்மா.
அப்படியா கண்ணம்மா?
அரிய பிள்ளை, சிறிய பிள்ளை.
என்னுடைய பெயர் தான் திரௌபதி அம்மன்.
ஐயோ, நீ தானம்மா இவ்வளவு நேரத்துக்கு வந்துக்கிறியம்மா?
உண்மைதான்.
என்னத்துக்கு வந்த?
எனக்கு வீட்டுல வேலை இல்லடா, அதனால வந்துட்டேன்.
வீட்டுல வேலை இல்லாத கூலி என்னத்துக்கு வந்த?
டேய், அப்படிலாம் பேசக்கூடாது என்கிட்ட.
ஆமா, தப்பு தவறா
உங்ககிட்ட பேசாத யாருக்கிட்ட பேசிட்டோம்? ஒரு புள்ள பசி வைக்குதுன்னா யாருக்கிட்ட கேட்பாங்க?
தாய்க்கு தான் கேட்கும்.
தாய்கிட்ட கேட்பாங்க.
அப்படியா?
அந்த தாய்கிட்ட பால் கேட்கும்.
டேய், நீ சோற மட்டும் கேட்க மாட்ட, கூட ஒண்ணு கேட்ப. பாட்டு கலந்து கலந்து வச்சு குடிக்கிறியா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சம்.
அப்ப நீ கொடுத்துட்டே இருக்கணும். ஒரு புள்ள வந்து என்ன கேட்கும்? பால் கேட்கும்.
தள்ளு அந்த போ. கண்ணம்மா, அதாவது என்னுடைய பெயராகப்பட்டதோ திரௌபதி அம்மன்.
சொல்லம்மா. இப்படியாப்பட்ட திரௌபதி அம்மன், தோபராமன் தோபராமன்றிய தோபராமன்.
திரௌபதை.
ஓ, திரௌபதியா?
ஆமா.
ஏம்மா இப்படியாப்பட்ட அம்மா வந்துக்கிறிய, நீ அம்மன் தானே?
சரி, உண்மைதான்.
ஏன் இத்தனை பேர்த்த கவுந்து படுத்து வச்சுங்கிற? என்ன காரணம்?
ஏ, அவங்களாம் தூங்குறாங்கடா.
இப்ப நான் மட்டும் ஓம்புறாங்கன்னா சொன்னேன். ஏன் தூங்குறாங்க?
டேய், அவங்கள போய் கேளு.
யார உன்னை பார்க்கணும் உங்களுக்கு.
அவங்க தூங்குறவங்கள போய் கேளு. என்னுடைய பெயரோ திரௌபதி அம்மனாக இருந்தாலும் நான் எப்படி பிறந்தேன், நான் பிறந்த ரகசியம் எப்படி? 10 மாதம் 300 நாள் 3000 திசை விளையாடி ஒரு தாயினுடைய அங்கத்திலே பிறந்தவளா, நான் தவத்தால் வந்தவளா? என் பிறப்பின் ரகசியம் எப்படி தெரியுமா?
எப்படி?
என்னை கேட்டா சொல்லுவேன், ஓடுற ரயிலில் பிறந்தேன், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் ஜிஹெச்சில் பிறந்தேன் அப்படின்னு நான் எடுத்து சொல்லிடுவேன். ஆனால் நீ ஒரு அங்கத்தில் பிறந்தியா, இல்லை எப்படிம்மா பிறந்த, இல்லை தானேவே பிறந்தியா அப்படின்னு எனக்கு தெரியும்.
எப்படி பிறந்தாய்?
இருந்தாலும் இவங்களுக்கு தெரியாது. நீ எப்படி பிறந்த சொல்லு பார்க்கலாம்.
சொல்லுமா.
அடிய பாஞ்சலமே, அந்த இடத்துல அடிய அம்மான பெண் பிறந்தே.
அப்படியாம்மா?
அடியனப்படி அம்மம்மான பெண் பிறந்தே. அந்த பாஞ்சாலே அந்த நாட்டையாளோ
ஆமாம்மா.
என் தந்தையாரே அந்த பாஞ்சாலே மன்னனம்மா.
என்னம்மா சொல்றேன்? நீங்களாம்மா?
கண்ணம்மா
என்னம்மா? ஆஹா,
அடியனாடியாத அம்மான பாஞ்சாலியே.
நீங்களாம்மா?
உண்மைதான்.
ஆஹா,
தள்ளுடா அந்தாண்ட. அடியன நெருப்புல
ஆமாம்மா.
அடியன நீளவர்ண அம்மம்மா தங்கையடியே.
அப்படியாம்மா?
உண்மைதான். கண்ணம்மா, என்னுடைய பெயர் நாம எப்படி தெரியுமா?
சொல்லம்மா. எப்படி அம்மா?
நான் எப்படி பிறந்தவள், நான் யாருக்காக பிறந்தவள், எந்த நாட்டு மன்னனுக்கு நான் மகளாய் பிறந்தேன் தெரியுமா?
ஏய், சொல்லம்மா பார்க்கலாம்.
கண்ணம்மா, என் தந்தையாரோ பாஞ்சால நாட்டு மன்னன்.
ஏய், ஓஹோ, பாஞ்சால நாட்டு மன்னன், பாஞ்சால ராஜன்.
உண்மைதான்.
ஆஹா, பாஞ்சால மன்னன்.
கண்ணம்மா.
ஆகட்டும்.
அதாவது துரோணாச்சாரியாரும் அதாவது என் தந்தையாகப்பட்ட பாஞ்சால் நாட்டு மன்னனும் ஒரே பாடகசாலையிலே கல்வியை கற்றாங்க.
சரிம்மா.
இரண்டு பேருமே நாடாளக்கூடிய அரசர்கள். என் தந்தையாகப்பட்டவருக்கு கல்வியாகப்பட்டது சரியானபடிக்கு ஏறவில்லை.
கிடையாது.
அதாவது நாங்களும் அரச குலத்துல வாழ்ந்தவங்க, அவங்களோ பிராமண குலத்தில் வாழ்ந்தவர். யாரு? துரோணாச்சாரியாரு. அப்படி கல்வியாகப்பட்டது சரியானபடிக்கு ஏறவில்லை என்று சொல்லி என் தந்தையாகப்பட்ட பாஞ்சால் நாட்டு மன்னன் துரோணாச்சாரியிடம் சென்று எனக்கு இரண்டாவது குருவாக நீங்க இருந்து கல்வியை போதித்திரானால் என் தந்தைக்கு பிறகு எனது நாட்டை நான் ஆளும் பொழுது நீங்கள் நாட்டில் எதை கேட்டாலும் தருகிறேன் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டாங்க.
சென்று இருந்து அப்படி சொல்லுகிற போது
தள்ளி நின்ற அப்படி யார் யாரு? என் தந்தையாகப்பட்ட பாஞ்சால நாட்டு மன்னனும் துரோணாச்சாரியாரும். அப்படியோ இருவருமே கல்வியை கற்று வந்தாங்க. அப்படி கற்று வரும் நாளையில இருவருமே அவரவர் நாட்டிலே ஆட்சி புரிந்து வருகின்றாங்க.
சரிம்மா.
அதாவது துரோணாச்சாரியோட மனைவி கிருபியாகப்பட்டவள் தினந்தோறும் சிவனை கோரி சிவன் பூஜை செய்வது வழக்கம். அப்படி செய்து வரும் பொழுது சிவனாகப்பட்டவர் இவருடைய பூஜையை நம்ம சோதனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு அடியவனாக வேடம் தரித்து அதாவது கிருபியினுடைய அரண்மனையில போய் காட்சி அளிக்கிறாரு.
அப்படி என்று சொல்லி ஆஹா
யாரு? சிவனாகப்பட்டவர். அப்படி காட்சி அளிக்கும் பொழுது நம்மளுடைய அரண்மனையை தேடி வந்திருக்கின்றாங்க.
ஆமா
சாதம் அளி என்று கேட்டவருக்கு சாதம் அளிக்கணும், உண்மைதானே?
அழிக்கணும். ஆமா
அப்படி என்று சாதம் அழியும் என்று கேட்டாங்க. யாரு? அந்த அடியவன் வேடத்தில் வந்தவர்.
சரிம்மா.
அப்படியோ கிருபியாகப்பட்டவளே சாதம் அளிக்கும் பொழுது இப்படியே நீங்க சாதம் அளித்தால் உங்களுடைய சாப்பிட மாட்டேன், உங்களுடைய ஆடை ஆபரணங்கள் அத்தனையுமே அவுத்து வைத்து விட்டு நீ பிறந்த கோலமாக நின்று எனக்கு சாதம் அளி என்று கேட்டாரு.
ஆஹா ஆஹா
சிவனுடைய சோதனை. அப்படி சோதனை செய்யும் பொழுது கிருபியாகப்பட்டவளோ ஒரு அடியவன் முனிவர் போல வந்திருக்கிறாங்க. முனிவரோ கொடுத்தால் வரோம்,
பரசுராமன் பூவு
ஆஹா ஆமா
விட்டால் சாபம். முனிவருடைய சாபத்துக்கு நம்ம ஆளாகி விடுவேன் என்று சொல்லி கிருபியாகப்பட்டவள் தன்னுடைய ஆடை ஆபரணங்கள் அத்தனையுமே அவுத்து வைத்து விட்டு அதாவது தன்னுடைய கூந்தலாலே மானத்தை இப்படி மறைத்துக் கொண்டாளாம்.
பரசு
யாரு?
அந்த அம்மா.
எந்த அம்மா? உங்க அம்மாவா?
எங்க அம்மா என்னத்துக்கு வர? எந்த அம்மா?
கண்ணம்மா,
எந்த அம்மா சொல்ற?
பரசுராமன்
கிருபியாகப்பட்டவள் தன்னுடைய நான் சொல்லவே இல்லடா கிருபின்னு நினைக்கிறோம்.
அப்படி சொல்லுங்க. நான் தான் சொல்லல அப்படியே.
கண்ணம்மா தன்னுடைய கூந்தலாலே மானத்தை மறைத்துக் கொண்டு சாதம் அளித்தாள்.
சரி.
சிவனாகப்பட்டவர் பார்த்தார்.
பார்த்தார், அழைத்து,
வாயு பகவானை அழைத்து அதாவது காத்து லேசாக அடிக்கும்படி செய்தாரு.
யாவா வாய் மூடிட்டு உட்கார்றான்.
அப்படி அடித்த உடனே கூந்தலாகப்பட்டது விலகி அவருடைய மானத்தை பார்த்து விட்டார்.
ஆஹா
அப்படி பார்த்த உடனே அவருடைய விந்தாகப்பட்டதோ சாத்தில் தெரித்து விட்டது.
கண்ணம்மா,
அது பெரிய பாவமாச்சு.
உண்மைதான்.
ஏய் ஏய் ஏய்
அப்படியோ அந்த அடியவர் மறைந்து போய்விட்டாரு. துரோணாச்சாரியர் அரண்மனைக்கு வந்துட்டாரு.
ஆமா.
என்னவென்று கேட்ட போது நடந்த அத்தனையுமே சொன்னால் கிருபி, நாமளோ பிள்ளை இல்லாமல் வாழ்ந்து வருகின்றோம்.
ஏய் ஏய் ஏய்
இந்த முனிவர் போல வந்திருக்கிறாரு.
ஏய்
இந்த விந்து பட்ட சாத்தை நீ சாப்பிட்டால் நம்மளுக்கு பிள்ளை பெருக்கும் என்று சொல்லி துரோண ஆச்சாரியார் சொன்னாரு.
ஏய் ஏய் ஏய்
ஒரு பெண்ணாகப்பட்டவள் ஒரு விந்து பட்ட சாத்தை நான் சாப்பிட முடியுமா அப்படின்னு சொல்லி குதிரையை சாடியிலே கொட்டி விட்டாள் கிருபி.
ஆஹா, முடியாது. இப்படிப்பட்ட சாதத்தை சாப்பிட முடியாது அப்படி என்று சொல்லி அருகாமையில் இருக்கக்கூடிய குதிரைக்கு வந்து போட்டாங்க.
அப்படின்னு ஆமா, குதிரையை சாப்பிட்ட உடனே குதிரையினுடைய வயிற்றுல ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது.
ஆஹா, உன்ன போலவே.
உண்மைதான்.
ஏய்
அதுவோ ஆச்சரியமாக குதிரையினுடைய வயிற்றுல ஒரு ஆண் பிள்ளை பிறந்திருக்குது.
ஏய் ஏய்
கண்ணம்மா, அந்த பிள்ளையை நம்ம எப்படி வளர்க்க வேண்டும்?
ஏய்
அதாவது ஒரு தாயினுடைய வயிற்றுல பிறந்திருந்தா தாய்ப்பால் ஊட்டி வளர்க்கலாம்.
ஆமா.
இதுவோ ஒரு குதிரையினுடைய வயிற்றுல ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
ஏய்
இந்த குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி கிருபியின் துரோண ஆச்சாரியாரும் ஆமா இந்த குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று முடிவு செய்தாங்க.
இருவரும் சேர்ந்து ஏய் ஆஹா
துரோணாச்சாரியாரோ அன்று சத்தியம் செய்து கொடுத்தோம் பாஞ்சால் நாட்டு மன்னனுக்கு.
ஆமா
அப்படி சத்தியம் செய்து கொடுத்தது போல, அதாவது பாஞ்சால் நாட்டுக்கு சென்றா ஒரு பசுமாடு வாங்கி வந்து அந்த பாலை கறந்து குழந்தையை காப்பாற்றணும்னு சொல்லி துரோண ஆச்சாரியாரு பாஞ்சால நாட்டுக்கு வந்தாங்க.
ஆஹா சென்றா ஏய் ஏய் வந்தாரு.
அதாவது குருவை மதியாதவன் கோடியே வைத்திருந்தாலும் புண்ணியம் கிடையாது.
கிடையாது.
ஒரு கற்றுக் கொடுத்த குருவை மதிக்கணும். என் தந்தையாகப்பட்ட பாஞ்சால நாட்டு மன்னன் அன்றைக்கு சத்தியம் செய்து கொடுத்தது போல நாட்டிலே பங்கு வாங்க வந்துட்டான்னு சொல்லி எங்கள் அரண்மனை ஆட்களை வைத்து, அதாவது துரோணாச்சாரியார அடியோ அடி என்று அடித்து துரத்தி அடிச்சுட்டாங்க பாஞ்சால நாட்டுல.
ஏய் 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 ஆஹா ஆஹா ஏய் ஆஹா
அப்படி அடித்த உடனே அதாவது துரோணாச்சாரியார் பார்த்தார், நானும் ஒரு பிள்ளை இல்லாத பாவி, என்னை அடியோ அடி என்று அடித்து ஒரு கல்வியை கற்ற குருவென்று கூட பார்க்காமல் அடித்து துன்புறுத்தி விட்டாய் என்று சொல்லி உன்னை போல ஒரு சத்திரியனை இந்த உலகத்துல உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பயே சென்று, அதாவது கௌரவர்களோ 100 பேரு, பாண்டவர்களோ 5 பேரு, 105 பேர்களுக்குமே கல்வியை கட்டுறாங்க.
பார்த்தார். ஏய் ஏய் ஆமா. ஏய் சொல்லி ஏய் ஆஹா யாரு யார் அம்மா?
கற்றுக் கொடுத்த குரு யாரு? யாருடா? துரோண ஆச்சாரியாரு.
அதான் நானும் சொல்றேன்.
ஆமா கண்ணம்மா, 105 பேருக்குமே கல்வியை கட்டுறாங்க.
ஏய் ஏய்
அத்தனை பேருமே கல்வியில் கற்று தேர்ந்தாங்க.
சரி.
அப்படி இருக்கும் பொழுது அதான் 105 பேரும் ஒரு குருவுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று துரோணாச்சாரியாரை கேட்க, துரோண ஆச்சாரியர் என்ன செய்தார் தெரியுமா?
ஏய் ஆஹா ஏய் கேட்க
பாஞ்சால நாட்டு மன்னனை தேர் கம்பத்திலே கட்டி தர தரவென்று இழுத்துவது என் காலடியில் போட்டால் அதுவே எனக்கு குரு காணிக்கை என்று சொன்னாரு துரோணாச்சாரியார்.
ஆஹா ஏய்
அப்படி சொன்ன உடனே கௌரவசன 100 பேருமே வந்தாங்க பாஞ்சால நாட்டுக்கு.
ஏய்
புறமுதுகு காட்டி ஓடி போயிட்டாங்க.
ஏய் என்னம்மா?
கண்ணம்மா, அதாவது பாண்டவர் குலத்திலே பிறந்த நடுபிறந்த நாயகனாகிய இந்த ஆனால் அழகுமன் அர்ஜுனர் தான் வந்தாரு.
ஏய் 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 என்னம்மா?
கண்ணம்மா, என் தந்தையாகப்பட்டவரை அடியோ அடி என்று அடித்து துன்புறுத்துறார் கண்ணம்மா.
ஏய் சரிம்மா.
அப்படி அடித்த போது
அம்மா, அப்பயே என் தந்தையாகப்பட்டவர் நான் ஒரு பிள்ளை இல்லாத பாவி என்பதனாலதானே என்னை இப்படி அடித்து துன்புறுத்தி விட்டாய், பழி வாங்கி விட்டியாடா துரோண ஆச்சாரியார் என்று சொல்லி காட்டுக்கு அப்போதே சென்று யாசி உபயாசி என்று சொல்லக்கூடிய இரண்டு முனிவர்களை வைத்து பெரிய புத்திர ஏகம் செய்தாரு பாஞ்சால நாட்டுல.
பிள்ளை இல்லாத காரணத்தினால்.
அம்மா, முன் ஜென்மத்திலே என் தந்தையாகப்பட்டவருக்கு அதாவது சிகண்டி என்ற ஒரு குழந்தை இருந்தது. அம்மா, மீண்டும் குழந்தை இல்லாமல் சில காலமாக வாழ்ந்து வருகிறேன் என்று சொல்லி என் தந்தையாகப்பட்ட பாஞ்சால நாட்டு மன்னன் அதாவது புத்திர ஏகம் செய்தாரு. யாசி உபயாசி என்று சொல்லக்கூடிய இரண்டு முனிவர்களை வைத்து புத்திர ஏகம் செய்யும் பொழுது அந்த புத்திர ஏகத்திலே முதல் முதலாக யார் பிறந்தார் தெரியுமா?
நல்லா சொல்றியம்மா. அத முத முதல்ல பிறந்தது யாருன்னு சொல்லு பாக்கலாம்.
கண்ணம்மா.